Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அக்ஷயாவும் வந்துடுறாங்க. அதாவது முதல் போட்டியாளரா அனன்யா உள்ள வந்தாங்க, ரெண்டாவதா அக்ஷயா வர்றாங்க. இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல அங்கமான நபர்கள் தான். இவங்களை பொறுத்தளவுல கண்டிப்பா மாயாவுக்கு தான் சொம்பு தூக்குவாங்க. மாயா நல்லவ, மாயா தான் கெத்து, மாயா கேமுக்காக வேற லெவல்ல விளையாண்டுருக்கா, மாயா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காளுங்க. பாக்குறதுக்கு நமக்கெல்லாம் செம காண்டாகுதுங்க. என்ன பொறுத்தளவுல நான் அதிகமா அவளோட காத்திருந்தது வினுஷா, ஐஷு, கூல் சுரேஷ், யுகேந்திரன் இந்த 4 பேருக்காக தான் காத்திருந்தேன். கண்டிப்பா இவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே ஃபயரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ரெண்டாவது promo ல வினுஷா வர்றாங்க. வினுஷாவை பொறுத்தளவுல தினேஷ் மணியை வந்த உடனே பாராட்டுறாங்க, உங்களோட கேம் சூப்பரா இருந்துச்சு, அதுலயும் அந்த முயல் கேம்ல விஷ்ணுவோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வேற லெவல் மாஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவை பாராட்டுறாங்க. அந்த இடத்துல மணி வந்து அது அவனோட ஸ்ட்ராட்டஜி இல்ல என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல வினுஷாவை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நீ தோத்துட்டல மணி, விஷ்ணு தானே வின் பண்ணாரு, விஷ்ணுவை பொறுத்தளவுல அந்த கேம் சூப்பரா விளையாண்டாரு அப்படிங்கிற மாதிரி வினுஷா வந்து விஷ்ணுவை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணி, விஷ்ணு, தினேஷ், வினுஷா இந்த 4 பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து என்னமா தம்பி உனக்கு கால் பண்ணி மன்னிப்பு எதுவும் கேட்டானா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு வினுஷாவை பொறுத்தளவுல போன் பண்ணா எதுவா இருந்தாலும் ஷோல வச்சு பேசிக்கலாம், 70 கேமரா முன்னாடி தானே பேசினேன், 70 கேமரா முன்னாடியே பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது எந்த விஷயம் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த காஜி நிக்சனை பொறுத்தளவுல வினுஷாவை ரொம்பவே கேவலமா வர்ணிச்சிருப்பான். வினுஷால என்னோட டேஸ்டே கிடையாது, என்ன பொறுத்தளவுல ஒரு பொண்ணு அப்படின்னா அது அது இது இது அப்படி அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமா வினுஷாவை வர்ணிச்சிருப்பான். வினுஷாவை பொறுத்தளவுல பல போஸ்ட் போட்டாங்க, உள்ள இருக்கிற வரைக்கும் இவன் இப்படி கேவலமானவன் அப்படிங்கறது எனக்கு தெரியாது, இவனுக்கு சரியான பதிலடியை இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டா இருக்கிற KamalHassan கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல போஸ்ட போட்டிருந்தாங்க. ஆனா கமலை பொறுத்தளவுல அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நிக்சனுக்கு எதிராக ஒரு கேள்வியுமே கேட்கல. ஆனா வைல்ட் கார்டா என்ட்ரி கொடுத்த அர்ச்சனா வந்து நிக்சனை கதற விட்டுருப்பாங்க. இருந்தாலும் அவனை பொறுத்தளவுல அந்த இடத்துல எல்லாமே மலுப்பதான் செஞ்சான். நான் வினுஷா கிட்டே பேசியிருக்கேன், வினுஷா கிட்டே மன்னிப்புலாம் கேட்டுட்டேன், இது எதுக்கு நீங்க பெருசுப்படுத்துறீங்க, நான்லாம் அப்படிலாம் மீன் பண்ணி பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை உருட்டுனா கடைசியா பார்த்தோம் அப்படின்னா அவன் வெளியே போறதுக்கு முன்னாடி நான் வினுஷா காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். ஆனா எந்த இடத்துலயும் வினுஷா கிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி எந்த போஸ்டையுமே நம்ம பார்க்கல. அதற்கான விளக்கத்தை வினுஷா கொடுக்கறாங்க. எல்லாரும் முன்னாடியும் தானே அசிங்கப்படுத்தினா, எல்லாரும் முன்னாடியும் தான் மன்னிப்பு கேட்கணும், அதென்ன போன் பண்ணி மன்னிப்பு கேட்கறது, அதனால அவனை வச்சு செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நிக்சன் அப்படிங்கிற போரிக்கைக்கு தரமான செருப்படி காத்திருக்குது. ஆமாங்க, நம்மளும் இதை மட்டும் தான் எதிர்பார்க்கிறோம். வினுஷா மேட்டர்லயா இருந்தாலும் சரி, பிரதீப் மேட்டர்லயா இருந்தாலும் சரி, ஏதோ கேமுக்காக பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நீங்க கேவலமா நிறைய வேலைகள் பண்ணிட்டீங்க. வினுஷா மேட்டரை பொறுத்தளவுல நிக்சன் பொறுக்கி வந்து எல்லா கேமரா முன்னாடியும் நான் பேசுனது தப்பு, எந்த பொண்ணையுமே இப்படி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மன்னிப்பு கேட்கணும். அதே நேரத்துல பிரதீப் விஷயத்துல பிரதீப் பெண்களுக்கு எதிரானவன் கிடையாது, நாங்க தவறான அலிகேன்ஸ் அவன் மேல வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லார் முன்னாடியும் தான் மன்னிப்பு கேட்கணும். பிரதீப் கிட்ட தனிப்பட்ட முறையில அம்மாவை அனுப்பி மன்னிப்பு கேட்கறது, அப்பாவை அனுப்பி மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் தேவை கிடையாது. நீங்க பொதுமக்கள் முன்னாடி தான் பிரதீப் மேல ஒரு பழிய போட்டு அனுப்பியிருக்கீங்க. அதனால எல்லாருமே மக்கள் கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணுமே தவிர பிரதீப் மன்னிச்சு இங்க ஒண்ணுமே ஆக போறது இல்ல. பிரதீப் வந்து உங்ககிட்ட யார்ட்டையும் சண்டை போடல. இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரிவ்யூ பண்ற ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், இல்லனா பொதுமக்களா இருக்கட்டும், இவங்க தான் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்க வேண்டியது பிரதீப் கிட்ட இருந்தாலும் அது மக்கள் மேடையில வச்சு கேட்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி வினுஷாவோட என்ட்ரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.